ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டிரே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்திரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே.
Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதியதொரு வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவனுடைய கரம் ஒரு நாளும் குறுகி போகவில்லை. நம்மை ஆசிர்வதிக்க அவர் காத்திருக்கின்றார். அதன் நிமித்தமே இந்த புதிய நாட்களை தேவன் நம்மை காண மகிழ்விக்க செய்கின்றார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி சொல்வோம். நம்மை காத்து பராமரித்து இந்நாள் வரைக்கும் இறைவன் கண்ணின் மணி போல காக்கின்றார். அப்பேற்பட்ட இறைவனுக்கு நெஞ்சத்திலிருந்து நன்றி சொல்ல மறந்துவிட வேண்டாம். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு என்னதென்றால், நன்மை உன்னை தொடரும். அநேகர் சொல்லக்கூடியது, என்னுடைய வாழ்க்கையில தொடர்ந்து தீமைகளாய் நடந்து கொண்டு இருக்கின்றது, தொடர்ந்து என்னுடைய வாழ்க்கையில தடைகள் வந்து கொண்டு இருக்கிறது, தொடர்ந்து அடுத்தடுத்து எங்க வீட்டுல எல்லாருக்கும் நோய் நொடியோடு நாங்கள் இருக்கிறோம், என்னன்னு தெரியல, சமீபமா பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நிறைய தடைகள் எங்க வாழ்க்கையில, எடுத்த காரியத்துல வெற்றி பெற முடியல, நிறைய தாமதங்கள் ஏற்படுகிறது, சந்திக்கிற நபரிடத்துல காரியங்கள் நடக்கவே இல்லை, இப்படின்னு பலதரப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்வில் தொடர்ந்து கொண்டு இருந்தாலும் நன்மை நம்முடைய வாழ்வில் தொடர்ந்தால் நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும். திருப்பாடல் அதிகாரம் 23 இறைவார்த்தை 4 பார்க்கின்றோம். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன், உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். இதோ என்னுடைய வாழ்க்கையில நிறைய தடைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் நீர் என்னோடு கூட இருப்பதால் நான் பயப்படாமல் துணிஞ்சு நடந்து கொண்டிருக்கிறேன். நீர் என்னை தேற்றுவீர், தாங்குவீர், தப்புவிப்பீர் என்ற தைரியத்தோடு. ஹல்லேலூயா. திருப்பாடல் அதிகாரம் 23 இறைவார்த்தை 6 பார்க்கின்றோம். உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். அதாவது ஆண்டவருடைய நன்மையும் அவருடைய பேரன்பும் என்னை தொடர்ந்து வரும், என் வாழ்நாளெல்லாம் வரும் என்று வார்த்தை சொல்லுகின்றது. இதை நீங்கள் உங்களுடைய நாவினால் சொல்லி அறிக்கையிடுங்கள். தொடர்ந்து என்னுடைய வாழ்க்கையில் தோல்விகள் வந்து கொண்டிருக்கிறது, தொடர்ச்சியான ஒரு வீழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறேன், தொடர்ந்து நஷ்டம் ஏற்படுகின்றது, என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய நோயிலிருந்து விடுதலையே கிடையாது, அடுத்தடுத்து நோய்வாய்ப்பட்டு ஒவ்வொரு நாளும் நான் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் சாப்பிடுகின்ற மாத்திரைகள் ஒரு நாளும் எனக்கு செயல்படாமல் போகின்றது. என்னுடைய உடல் சுகம் ஒரு நாளும் முன்னேற்றத்துக்குள் வரவில்லை. கடன் தொல்லை ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டு இருக்கின்றது.
கடன் வாங்கிய வண்ணமாய் இருக்கின்றேன், அதை நிவர்த்தி செய்ய கொடுக்க என்னால் இயலவில்லை. இப்படி பலர் சொல்லலாம், என்னுடைய வாழ்க்கையில் இது தொடர்கிறது, அது தொடர்கிறது என்று. கஷ்டம் என்னை தொடர்ந்தது. இது ஒரு சின்ன கதை தான். ஆனால் இந்த கதை நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? அசோக் என்ற ஒரு நபர் இருந்தார். அவருடைய வாழ்வில் நடந்தது என்ன? நான் பிறப்பிலிருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன். தொடர்ச்சியான கஷ்டம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. உழைத்து என்னுடைய ஒவ்வொரு நாளையும் நான் கடந்து செல்வதே பெரும் போராட்டமாய் இருக்கிறது. நல்ல உணவு என்பதே அரிதான ஒரு காரியம். மற்றவர் போட்ட உடுத்திய துணியை தான் நான் கடையில் கொடுத்து ஆல்ட்ரு செய்து போட்டுக்கொள்கிறேன், அல்லது அதை தைத்து போட்டுக்கொள்கிறேன். இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை இருந்தது. ஆனால் ஆண்டவரை நம்பினேன். தொடர்ச்சியான தோல்விகள், தொடர்ச்சியான ஒரு வறுமை, என்னை விசாரிக்க கூட பெரிதாக யாரும் கிடையாது. இப்படி என்னுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் பஸ் ஸ்டாண்டில் நான் நின்று கொண்டிருக்கும் போது காரில் வந்த ஒருவர் திடீரென்று பஸ் ஸ்டாண்டில் அவருடைய கார் நின்று விட்டது. மயங்கிய வண்ணமாய் அவர் இருக்கின்றார். எல்லோரும் அதை பார்க்கிறாங்க, யாரும் உதவி செய்யல. எனக்கு மனம் கேட்கவில்லை. அங்கிருந்து நல்லா வந்த கார் அந்த இடத்துல வந்து நின்றுச்சு. இந்த நபருக்கு என்ன உடல் சுகவீனம் ஏற்பட்டதுன்னு தெரியலையேன்னு சொல்லி உடனடியாக ஆம்புலன்ஸை கூப்பிட்டு அந்த நபரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றேன். மருத்துவர் பார்த்து அவருக்கு வேண்டிய சிகிச்சை எல்லாம் கொடுத்து அவரை ஓரளவு பேசும்படியாக வைத்தார். அவர் எழுந்த பிறகு சொன்னேன், ஐயா நீங்க கார்ல நல்லபடியா வந்தீங்க, ஆனா பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வரும்போது மயங்கின நிலையில இருந்தீங்க, அதனால உங்க மருத்துவமனையில கொண்டு வந்து உங்களை சேர்த்தோம். இப்ப நீங்க பரவாயில்ல, உங்க வீட்டாட்களுக்கு இதை நான் தெரியப்படுத்த வேண்டும், அதனால உங்க வீட்டாட்களுடைய தொலைபேசி எண்ணை கொடுத்தால் அவங்களுக்கு தெரியப்படுத்துவேன், அவர்கள் வந்து உங்களை பார்த்து கொள்வார்கள், நான் இங்கிருந்து வீட்டுக்கு போயிருவேன். அந்த நபர் சொன்னது, நீ யார் என்று கேட்டார். அவன் சொன்னான், நான் அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டிருந்தேன், ஒரு இடத்திற்கு போக வேண்டும் என்று நின்று கொண்டிருந்தேன், அப்போதுதான் பார்த்தேன். கடவுள் போல எனக்கு நீ வந்து உதவி செய்திருக்கிறாய். நான் யார் என்று தெரியாது, ஆனால் உன்னுடைய இரக்க சுபாவம் உன்னை எனக்கு உதவி செய்ய வைத்திருக்கின்றது. நான் யார் தெரியுமா ஐயா? நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது ஐயா, ஆனா உங்களுக்கு எப்படியாவது உதவி செய்யணும், உங்க உயிரை காப்பாத்தணும்னு தோணுச்சு, அதனால தான் மருத்துவமனைக்கு உங்களை கொண்டு வந்தேன். கார்களுக்கெல்லாம் இன்ஜின் இருக்கும், அந்த இன்ஜினை மேனுஃபேக்சர் செய்யக்கூடிய ஃபேக்டரி வச்சிருக்கேன். எனக்கு எல்லா ஊர்களிலும் தொழிற்சாலைகள் இருக்கு. அப்படி சென்னையில இருக்கக்கூடிய தொழிற்சாலையை பார்த்துட்டு வரும்போது தான் எனக்கு இப்படி சம்பவிச்சிருக்கு. நீ என்ன படிச்சிருக்க, என்ன வேலை செய்து கொண்டிருக்கிற?
அப்ப அவன் சொன்னா, எனக்கு படிப்பறிவு பெரிதா கிடையாது, ரொம்ப வறுமை தான், ஏதோ கொடுக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு தான் என்னுடைய வாழ்நாளை நான் கழித்து கொண்டு இருக்கிறேன். என்னை ஒரு அநாத ஆசிரமத்துல வளர்த்தெடுத்தாங்க, எனக்கு பெற்றோர் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த பிறகு நீ உழைத்து உன்னுடைய வாழ்க்கையை நடத்திக்கொள் அப்படின்னு சொல்லி வெளியில அனுப்புனாங்க. ரொம்ப வறுமையில தான் நான் வளர்கிறேன். ஒவ்வொரு நாளும் என்னோட அன்றாட தேவைக்கே எனக்கு நான் உழைக்கின்ற பணம் போதுமானதாக இல்லை, ரொம்ப கஷ்டம் தான் படுறேன் என்னுடைய வாழ்க்கையில அப்படின்னு சொல்றான். என்னோட வா, இனி உனக்கு நன்மையின் காலம்தான், எதுவும் தோல்வி கிடையாது, வறட்சி கிடையாது, வீழ்ச்சி இல்லை, உன்னுடைய தரித்திரம் எல்லாம் மறைஞ்சிருச்சு, இனி உன் வாழ்க்கையில வறுமைன்ற ஒரு வார்த்தையே இருக்காது. நான் யாருன்னு தெரியாமலே எனக்கு உதவி செய்திருக்க, அதனால என்னுடைய எல்லா தொழிற்சாலையையும் நீ தான் சூப்பர்வைஸ் பண்ண போற, உன்னை அதுக்கு மேனேஜரா அப்பாயிண்ட் பண்ற. எல்லா இடத்திற்கும் போய் அந்தந்த இடத்துல விசிட் பண்ணி அந்த தொழிற்சாலைகள் எப்படி இயங்கி கொண்டு இருக்கு, அதை இன்னும் நம்ம முன்னேற்றத்தின் பாதையில எப்படி கொண்டு போக முடியும், என்ன தேவை இருக்கு அப்படின்றதெல்லாம் நீ தான் பார்த்து கொள்ள போற. இனி உனக்கு வரக்கூடியது நன்மையின் காலம் அப்படின்னு சொல்றாரு. இதோ இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில எவ்வளோ தரித்திரம், எவ்வளோ வறுமை, எவ்வளோ பஞ்சம், இப்படி இருந்த ஒரு நாள் போய் அசோக்குடைய வாழ்க்கையில நன்மையின் காலம் பிறந்தது. அதே போலத்தான் தொடர்ச்சியான கஷ்டம், தொடர்ச்சியான பிரச்சனை, தொடர்ச்சியான சத்துருவின் போராட்டம் இப்படின்னு இருக்கிற நமக்கு தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறாரு. ஒரு நாள் வரும், அன்றைக்கு உனக்கு எல்லாமே நன்மையின் காலமாக இருக்கும். நன்மை மட்டும் உன்னை தொடரக்கூடிய நாட்களாக இருக்கும். ஹல்லேலூயா. யோசேப்பு உடைய வாழ்க்கையில தன்னுடைய சகோதரர்கள் எல்லாருமே அவனுக்கு எதிராளியா மாறிடுறாங்க, அவனை விட்டுடுறாங்க, அவனை வித்து போடுறாங்க, சிறைச்சாலையில இருக்கிறான். ஒரு படாத கஷ்டங்கள் கிடையாது. ஆனா ஒரு நாள் வந்தது. அந்த நாள் யோசேப்பு சொன்னது, ஆண்டவர் இதை நன்மையாய் மாற்றி விட்டார்னு சொல்றாங்க. தொடக்க நூல் அதிகாரம் 50 இறைவார்த்தை 20 பார்க்கிறோம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கடவுள் அதை இன்று நடப்பது போல் திரளான மக்களை உயிரோடு காக்கும் பொருட்டு நன்மையாக மாற்றிவிட்டார். நீங்க எவ்வளவு எனக்கு தீமை செய்ய நினைச்சாலும் நான் எல்லா உயிரையும் காக்கணும்னு சொல்லி என்னை இவ்வளோ பெரிய அதிகாரியா வச்சு இன்றைக்கு அந்த தீமையை எல்லாம் ஆண்டவர் நன்மையாக மாற்றி விட்டார் அப்படின்னு யோசேப்பு சொல்றாங்க. அதே போலத்தான் உங்க வாழ்க்கையில தொடர்ச்சியா நடக்கக்கூடிய எல்லா தீமைகளாக இருந்தாலும், தோல்விகளாக இருந்தாலும், சுகவீனமா இருந்தாலும், பிசாசின் உபத்திரமா இருந்தாலும், அதை எல்லாவற்றையும் இறைவன் இன்றிலிருந்து அதை நன்மையாய் மாற்றுவார். நன்மை உன்னை தொடரும்படி ஆண்டவர் செய்வார். இனி உன்னுடைய வாழ்க்கையில நன்மைகள் தொடரும், இறைவன் செய்யும் நன்மைகள் தொடரும், எல்லாமே செழிப்பாக மாறும். நீ பேசுகிற வார்த்தை, நீ செயல்படுகிற காரியம் எல்லாமே துலங்க போகின்றது. இறைவன் உன்னுடைய வாழ்வில் நன்மையானதை செய்ய தொடங்க போகின்றார். இந்த வார்த்தையை ஆமேன் என்று விசுவசிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் அப்படியே அது நிகழ கடவது.
ஆமேன். God bless you. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தையை கொடுத்து எங்களோடு கூட இடைப்பட்டதற்காக நன்றி. இனி வரக்கூடிய நாட்களில் உம்முடைய நன்மை எங்கள் வாழ்வில் தொடரட்டும். யார் எங்களுக்கு தீமை செய்ய நினைத்தாலும் அதை நீர் நன்மையாய் மாற்றி விடுவீர் என்று நாங்கள் முழு மனதோடு நம்புகிறோம். எதை கண்டும் நாங்கள் பயப்பட போவதில்லை. மனிதரை பார்த்தோ, சூழ்நிலைகளை பார்த்தோ, சத்துருவை பார்த்தோ, ஆண்டவர் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். எல்லா தீமைகளையும் நீர் இந்த நாளில் நன்மையாய் மாற்றி தருவேன் என்று சொன்னீர். இந்த ஜெபத்தை கேட்ட ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உமது தெய்வீக கரம் இவருடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாளில் அனைத்தையும் நன்மையாய் மாற்றி தரட்டும். இந்த ஜெபங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் உயிருள்ள தகப்பனே. ஆமேன். God bless you.